நாளைக்கு
இப்பதான் துள்ளுது.
காலையில உயிரோட தந்து கொடுத்துருங்களா?
அது ஏதோ ஒன்றா ஓடியாட முடியாது. நாளைக்கு ஊர் திருவிழா அங்கே எப்படி நடக்குன்னு சொல்ல முடியாது அப்புறம். அதனால தான் சொல்கிறேன். சரி, என் சைஸ் தான் இருக்குது. ஏதோ கொஞ்சம் பெருசு இருக்கு. 10 விட்டா இப்போ விட்டுருக்கிற ஒரு வலை விழுந்தா இது மாதிரி விழுவோம். 8 விட்டு 9 விட்டு 10 அந்த இது வரைக்கும் ஏறிட்டே நிற்கிது குறுக்க மாட்டில்.
சரி, ஐஸ் கொட்டுங்க அது மேல. சதுரமா தள்ளிட்டா ஐஸ் கொட்டியா?
மட்டம் பண்ணிக்கிட்டு ஏன் கோண கோணையாக போடுறீங்க அதுங்கள?
ம்.
என்ன ஊர்ண்ணா சொன்னீங்க உங்களுது?
திருப்பத்தூர்.
திருப்பத்தூருங்களா? திருப்பத்தூர்லேருந்து தானே இங்கே வந்துக்கிறீங்க?
திருப்பத்தூர் பக்கம் வலசை, அங்கனாத வலசை.
திருப்பத்தூர்லேருந்து?
அங்கனாத வலசை 14 கிலோமீட்டர்.
அப்படிங்களா? இதோ அங்கே உட்காருங்களா.
வரணுமா?
ஆமாம், சும்மா அப்படி உட்காருங்க. ஒரு ஃபோட்டோ அங்கே போட்டுருங்க. தக்கம் ஒன்றும் ஹோட்டலில் இருக்குது.
இதுதான் கடைசி.
ஆ, இந்த கடைசியா என்ன சைஸ் வேணும் பாருங்க உங்களுக்கு வலை.
இதுதான் கடைசி. இது 3 3 தானே இது?
3 இல்லை, 4. இது 3ன்னா 3 விரல் டைட்டாக நிற்கணும் நமக்கு. அது வந்து 4. உங்களுக்கு என்ன மீன் பிடிக்கிறதுக்கு வேணும்?
நம்மனா இப்போ சீப் கண்டை அந்த மாதிரி மாட்டுறது.
சீப் கண்டனா?
சீப் கண்டா மேலே முள் வந்துடல.
ஜிலேபி பைலட்டு சொல்கிறீங்களா நீங்கள்? பைலட்டு சொல்கிறீங்களா? பைலட்னா உங்களுக்கு இந்த மாதிரி வலை தான் செட் ஆகும். என்ன சைஸ் இருக்குது ஜிலேபி?
அதுக்கு இது இப்போ இவ்வளோக்கு இது, இதுக்கு மேலே பெருசுங்குது வந்து.
அப்படியா?
கையாளத்துக்கு இது வந்து கையாளத்துக்கு மேலே கூட இது.
ஆ, கையாவது இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 கண்ணில் உங்களுக்கு அரை கிலோ சைஸ்லேருந்து 3/4 கிலோ 1 கிலோ சைஸ் வந்து சுற்றிக்கும்.
ஆ ஆ
ஆமாம், நீங்கள் அதை உஷாராக அவுத்து எடுக்கணும். இல்லைன்னா வலை கீஞ்சிடும்.
ம்
நீங்கள் வலை கீங்கணும்னா கீச்சிடலாம், இல்லைன்னா நீங்கள் பெரட்டி போட்டு எடுத்துடலாம்.
ம்
ஆமாம், உங்களுக்கு அரை கிலோ சைஸ் 3/4 கிலோ சைஸ் இதில் அசால்ட்டாக மாட்டோம்.
ம்.
ஆ.
அது சின்ன வலை. நம்ம எக்ஸ்ட்ரா வருதுல்ல வலை.
ஆ
இப்போ 1 கிலோ கேட்பாங்க, அது 1.25 கிலோ இருக்கும் வலை.
ஆ ம் இது போதும்.
அதுலேருந்து எடுத்துருது அதெல்லாம். எது அது சின்னது, அது போதுமா?
நான் இது போதும். ஆ போதும்.
ஆ
இப்போ நான் வந்து இப்போ நான் நூலில் வந்து நான் உங்களுக்கு நான் கால் பண்ணுறேன் வந்து.
ஆ ரொம்ப ஹைட்டாக இருக்கும் அது.
இது
அது ஹைட்டு ஓவராக இருக்கும், பார்த்து எடுத்துக்கங்க. வந்தே வந்தீங்க நல்ல வலையாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதுக்கு எதுக்கு தம் துண்டு தான் இருக்கும் அது, அது ஒரு தொலை கூட இருக்காது.
இல்லை
நல்ல வலையாக பார்த்து அது ஒரு வலைக்குது, இதோ ஒரு வலைக்குது, இதோ ஒரு வலைக்குது.
இல்லை இந்த ஹைட்டு இப்போ இது எத்தனை அடி வருது?
அது வந்து 8 அடி 9 அடி அது மாதிரி வரும். விட்டோம்னாக்கா ஒன்று அது ஒன்றும் பிரியல அது வலை.
ஆ ஆ ஆழம் அவ்வளோ ஏறி ஆழங்க ஆழம்லாம் அவ்வளோ இல்லை.
விட்டோம்னாக்கா அவ்வளோ தொழுக்கு வரும். ஆழம் இல்லைல்ல, அது உரத்து கஷ்டமாக இருக்கும்.
ஆ
ஆமாம், அதெல்லாம் பையில் போட்டு தான் எடுத்து விடணும். நல்லா விட தெரிஞ்சால் மட்டும் தான் விட முடியுமா. அது ஹைட்டு கம்மியாக இருக்கிற வலையாக இருக்கும்போது அது ஒரு வலை ஹைட்டு கம்மியாக இருக்குது, இந்த ஒரு வலை, அது கீழே இருக்குது ஒரு வலை, இந்த ஒரு வலை இருக்குது தக்க ஓட்டாத வலை. இது ஒன்று மாதம் தக்க ஓட்டி கொடுத்துருந்தேன் கொஞ்ச நேரத்துலலாம். இதெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் உரத்துக்கு. இது ஒன்றா போகிறோங்க, தக்க ஓட்டிடலாம், 5 நிமிஷம்லாம் ஓட்டிடலாம்.
இது ஹைட் கம்மி. ஆ ம் இது போதும்.
ஆமாம், இது கொஞ்சம் ஹைட்டு கம்மி. ஆ போதுமா?
ஆ போதும் உங்களுக்கு. இது இப்போ உருட்டு கரெக்டாக நம்ம ஏறி எவ்வளோ ஆழம் இருந்தாலும் நம்ம விட்டுக்கலாம்.
ஆ அப்படின்னாக்கா எடுத்துட்டேன்னு அர்த்தம்.
எடுத்துட்டேன்.
ஆ பரவாயில்லையே நண்பா. இப்போ நம்ம பார்க்க போகிற வலை வந்து பார்த்தீங்கன்னா மொடா வலை. மொடா வலை சொல்லுவாங்க, இழுப்பு வலை சொல்லுவாங்க. இந்த வலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்று போகிற மாதிரி தான் கேப் இருக்கும். இந்த பாருங்க, இந்த வலையை காட்டுமா பாப்போம்மா. இது காட்டு, ஃபுல்லாக காட்டு. ஐயோ செம்மையாக காட்டுதுறப்பா. இது பார்த்தீங்களா, பை டைப்பில் இருக்கும். அந்த வலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு ஒரு தக்கை இருக்கும், ஒரு அடிக்கு ஒரு ஈயம் இருக்கும். நம்ம வலிச்சு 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 காட்டுறா. அம்மா கேமராமேன் ஆக போகிறான். இந்த பாருங்க, இந்த வலையோட நீட்டு வந்து பார்த்தீங்கன்னா 30 அடி. இது புரியுமா? இந்த இது வச்சுங்க இப்போ பாருங்க, இந்த வலையோடைய அந்த வால் பகுதி பார்த்தீங்கன்னா டபுளாக வந்திருக்கும். இதை வந்து பார்த்தீங்கன்னா 11 அடி. இது வந்து பார்த்தீங்கன்னா 11 அடி வரும் இந்த நீட்டு வந்து. நமக்கு இந்த வலை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வா, இப்படி பிடி. இது மாதிரி பிடி. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி தான் நம்ம வந்து இப்படி வந்து நம்ம வலையை வந்து வைக்கிறோம். அப்படியே தேயினே போயிட்டு அப்படியே போய் மீனை போய் பிடிக்கிறோம். ஓகேங்களா? சென்டரில் ஒரு ஆள், அந்த கடைசியில் ஒரு ஆள், இந்த கடைசியில் ஒரு ஆள். இந்த மாதிரி நம்ம பிடிச்சிங்க அப்படியே தேவனம்னாக்கா நமக்கு இந்த மடியில் போயிட்டு மீன் போய் மாட்டோம். மாட்டுச்சு அப்படின்னாக்கா இன்னைக்கு ஒருத்தர் நம்மக்கிட்ட அடி வாங்கி சாக போகிறாரு. அவர் இப்போ ஏற்கனவே அழுதுந்தாங்கிறாரு, இப்போ ஆல்ரெடி அவர் இப்போ திரும்பி ஆக போகிறாரு, ஜெட்டே கண்ணு தேட போகிறாரு. அந்த மாதிரி நம்ம வந்து பிடிக்கலாம். நமக்கு இது மாதிரி ஸ்பை டேபிள் உள்ளே போயிட்டு மீன் போய் மாட்டிக்கலாம். ஆமாம், இந்த மாதிரி வலை உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா நான் டிஸ்பிளே நம்பர் தரேன், என் நம்பர் கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். முடா வலை.